மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வளர்ச்சி என்பது பொருளாதாரத்தை மாற்றுவது மட்டுமல்ல, மக்களின் வாழ்க்கையை மாற்றுவது என்ற கொள்கையுடன் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்கள் சமூக, கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் பொருளாதாரத்தில் மேம்பாடு அடைய எல்லோருக்கும் எல்லாம் என்ற கொள்கையுடன் பல அரிய திட்டங்களை வகுத்து சிறப்பான முயற்சிகளை முன்னெடுத்து வருகிறார். ஒரு சமூகத்தின் முன்னேற்றம் அந்த சமூகத்தின் கல்வி வளர்ச்சியையே சார்ந்துள்ளது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை கல்வி வாய்ப்புகளை விரிவாக்கி பல்லாயிரக்கணக்கான மாணவர்களின் எதிர்காலத்திற்கு தேவையான அனைத்து விதமான வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொண்டிருக்கிறது. ரூபாய் ஐம்பது கோடியில் நாற்பத்து ஆறு ஆதி திராவிடர் நலப் பள்ளிகளுக்கு நவீன வகுப்பறைகள், அறிவியல் ஆய்வகங்கள், பச்சை வண்ணப் பலகைகள், காலணி அலமாரிகள். மாணவர்களுக்கு விடுதி என்பது இரண்டாம் இல்லம். அது பாதுகாப்பு அரணாக, கற்றல் பாதையாக, கனவுகள் நனவாகும் கூடாரமாக இருக்கிறது. இதற்காக ரூபாய் தொன்னூற்றி எட்டு கோடியில் பதினெட்டு புதிய விடுதிகள், தனிப்பட்ட அறைகலன்களுடன் கூடிய படிப்பதற்கான வசதிகள், நூலகம் மற்றும் உடற்பயிற்சி கூடங்கள். மாணவ மாணவியரின் அறிவுத்திறனை வளர்ப்பதற்காக ரூபாய் பத்து கோடியில் இருபத்தி இரண்டு விடுதிகளில் கற்றல் கற்பித்தல் கூடங்கள். பொருளாதார வளர்ச்சியும் வாய்ப்புகளும் வாழ்வாதார மேம்பாடும் ஒவ்வொருவருக்கும் கிடைத்திட வேண்டும் என்பதில் உறுதியாயிருக்கும் தமிழ்நாடு அரசு ஈரோடு மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் பழங்குடியின மக்கள் பயன்பெறும் வகையில் தொலைத்தொடர்பு வசதி இல்லாத எழுபத்தி எட்டு கிராமங்களில் நீண்ட தூர கம்பியில்லா இணைப்பு வசதிகள், லாங் ரேஞ்ச் வயர்லெஸ் கனெக்டிவிட்டி ரூபாய் ஆறு புள்ளி இரண்டு கோடி மதிப்பீட்டில் அமைத்து அதன் மூலம் தொலை மருத்துவம், இ சேவை மற்றும் திறன்மிகு தொலைதூர கல்வி மையங்கள் அமைத்துள்ளது. அனைவருக்கும் உறைவிடம், பாதுகாப்பான வாழ்க்கைக்கு அடித்தளம் என்ற லட்சிய நோக்கத்தோடு தொல்குடி திட்டத்தின் கீழ் ரூபாய் தொன்னூற்று ஐந்து கோடியில் அடிப்படை வசதிகளுடன் கூடிய ஆயிரம் வீடுகள், கிராமங்களில் சமூக ஒற்றுமைக்கு வித்திடும் வகையில் ரூபாய் பதினெட்டு கோடி மதிப்பில் அனைத்து வசதிகளுடன் பத்தொன்பது சமுதாய கூடங்கள். இச்சமுதாய கூடங்கள் மகளிரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திடும் வகையில் அவர்கள் மூலமே பராமரிப்பதற்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளது. நலனுக்கான நிர்வாகம், நம்பிக்கைக்குரிய செயல்பாடு என்பதை பிரதிபலிக்கின்ற இத்திட்டங்கள் ஒரு தலைமுறையின் எதிர்காலத்தையே மாற்றியமைக்கும் முன்னெடுப்புகள். ஆதி திராவிடர் பழங்குடியின மக்களின் நலனுக்காக உருவாக்கப்பட்டுள்ள சீரிய முன்னெடுப்புகளை துவங்கி வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.